Hi families, இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா, ரொம்ப ஒரு சேடான வீடியோனா, வீராக்கு வந்து இந்த உட்காந்துருக்கா பாருங்கள். வீராக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. கையை காமி, தள்ளி உட்காரியா கொஞ்சம்?
தள்ளி தானே உட்காந்துங்க, எம்மா எப்படி உட்கார?
காலையில் ஒர்க் போகிறேன்ட்டு சொல்லிட்டு தான் போச்சு. 10 மணி இருக்குமா? 10 மணிக்கு மேலே தான் போச்சு.
10 மணி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பைக் வந்து கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ஆக்சிடெண்ட் இல்லை, ஊடால இனி தான் சொல்லி அப்படின்னு எப்படி என்னாச்சுன்னு
அதாவது இது
பாருங்கள் ஃபேமிலிஸ். ஃபோட்டோவில் தான் கொஞ்சம் உங்களுக்கு லேசாக தெரியுது. ஆனால் வந்து வீங்கி இருக்குது. அதுவும் இந்த எலும்பில் தான் கிராக் ஆகிருக்கு. இந்த முட்டியில், இந்த முட்டி கம்மி, இந்த இங்கனக்குள்ளே இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் வீக்கம் இருக்குது. கை கம்மி, இந்த கையில், இந்த கை கம்மி, இந்த தெரியுதா உங்களுக்கு? இந்த ரெண்டு இடத்துல, இந்த இங்கே, இந்த கையில் ஃபுல்லாக இதாகிருக்கு.
இந்த கை, இந்த விரல் தான் வலிக்கு.
இங்கே வந்து இந்த கையில் மட்டும் இல்லையா,
இங்கே மட்டும்
இங்கனக்குள்ளே, அப்புறம் இங்கனக்குள்ளே, இந்த இங்கனக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அது காலையில் ஃபோன் போட்டு சொல்லவும் நான் நம்பவே கிடையாது. ஏன்னா அடிக்கொருக்க அந்த மாதிரி மெண்டல் மாதிரி பேசும்.
இங்கே தான் வலி ஓவராக இருக்குது.
வாய்க்கிட்ட அந்த உனக்கு இருக்குல்ல, அதனால் உனக்கு அப்படி இருக்கும்.
ஃபுல்லாக வலி. என் விரலே பட்டுருச்சு. ஸோ இந்த அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டிலையுமே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ரெண்டு கையிலையும்
ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு சத்தியமாக தெரியல. ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மாதம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது.
ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. நான் வந்து பைக்கில் மெதுவாக தான் போவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கேருந்து நம்ம சிவகாசி ரோடுக்கு போயிட்டு இருந்தேன். வேலையை வந்து கோர்ட்டு பக்கத்தில் ஒர்க்குனால நான் ஒரு 10 மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். 10 மணிக்கு போனேன். அவங்க நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் இருந்தார். ஒரு 45 வயசு இருக்கும். அவர் வந்து சடனாக வந்து நான் நடு ரோட்டுக்கு நான் போயிட்டு ஹார்ன் அடிச்சுட்டே தான் போகிறேன். நான் 40இல் தான் போனேன். மினிமம் 40இல் தான் எங்கேயுமே போவேன். 40இல் போயிட்டு இருக்கும்போதே அவர் எங்கிட்டுமே பார்க்கல. ரோடை சட்டன் கிராஸ் பண்ணி சைக்கிளில் வந்தவர் நடுவில் வந்து சைக்கிளை ட்ராப் பண்ணிட்டாரு. நடுவில் வந்து ட்ராப் பண்ணவும்
ஆனால் காட் பிளெஸ்ஸிங்ஸ் தான், ஏதோ கொஞ்சம் லேசாக இதோட போயிடுச்சு. ஆனால் வண்டிக்கு தான் வந்து
நான் எந்த வண்டியுமே வரல. கடவுள் புண்ணியத்தில்.
4000 கிட்ட வந்து செலவாயிடுச்சு. வண்டி வந்து ஒர்க் ஷாப்பில் அன்றைக்கி ஒர்க் ஷாப்பில் அன்றைக்கி
ஆமாம், சைடு கால் வைக்கிற ஃபுட்பால் அந்த நம்ம கால் வைப்போம் பார்த்தீங்களா, பிரேக் போகிற இடத்துல அந்த அது ஃபுல்லாக உடஞ்சிருச்சு.
அது அப்படியே உடஞ்சிருச்சான். எல்லாமே கிராக் ஆயிடுச்சு.
சைடு மட்டும் கிராக் ஆயிடுச்சு. தூம் லைட்டெல்லாம் கிராக் ஆயிடுச்சு. அந்த லைட்டு ஹெட்லைட்டோட சேர்த்து மாட்ட சொல்லியிருக்கேன். அது போக இண்டிகேட்ரு ப்ராப்ளம், ஹேண்டில் வந்து ஹேண்ட்பேர் வந்து கொஞ்சம் பெண்ட் ஆயிடுச்சு.
4000 ஆகுன்றிருக்கிறாங்க.
ரைட் சைடு ஹேண்ட்பேர் வந்து இப்படி தான் அடிச்சிருச்சு. நான் அடித்த உடனே பைக் விட்டு நான் போயிட்டேன். பைக் ஒரு 10-15 அடிக்கு ரோட்டில் கிராக் ஆகிட்டே போயிடுச்சு. கடவுள் புண்ணியந்தான், நல்ல வேளை நான் எந்திரிச்சு வந்துட்டேன்.
சரி, ஒன்றும் ஆகாது, சரியா சரியா போயிடும்.
ஆனால் என்ன ஒரு ஃபீலிங்ஸ்னால், என்னை சுற்றி ஒரு 20-30 பேர் இருந்துமே யாருமே வந்து தூக்கி விட கூட வரல.
யாருமே தூக்கி விடலை. ஒரு ஒரு
ஆனால் நான்லாம் நான்லாம் சத்தியமாக சொல்கிறேன், சின்ன ஒரு இதுனாலுமே நான் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருக்குன்னா, இரு ஒரு நிமிஷம், ஆக்சிடெண்ட் ஆயிருக்குன்னா போய் ஹெல்ப் பண்ணணும். அவர் சுற்றி நிறையா பேர் இருந்தாங்களாம், ஆனால் யாரும் தூக்கியே விடலையாம். இதுவாக தான் அந்த இதோட வண்டி எடுத்துகிட்டு வந்தது.
நான் தான் எந்திரிச்சு வண்டியை எடுத்து நான் இப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதிரி தெரியுது, ஏன்னா வீங்கியிருக்கு.
யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம்ல. வீங்கியிருக்கு, உங்களுக்கு வீடியோவில் கூட அவ்வளோவா தெரியல நினைக்கிறேன், நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரியுது.
செல்ஃபியில் தெரில, ஒரு காலையிலலாம் ஃபுல்லாக டார்க்னஸாக இருந்துச்சு, ரெட் கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து நான் தூங்கி எந்திரிக்கவும் மாத்திரை சாப்பிட்டேன், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த சைடு ஃபுல்லாக வலி இருக்கானா.
ஆனால் ஏதோ இதுதான் காட் பிளெஸிங்ஸ் கொஞ்சம் லேசாக இதோட முடிஞ்சுச்சு. வேற ஒன்றும் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அது இருந்தாலும் நம்ம மெதுவாக போய்க்கணும்னு. நீங்கள் வர்றவங்களும் கரெக்டாக வர மாட்டேங்கிறாங்க.
ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, யாராவது சப்போஸ் எதாவது ஒரு சின்னதாக தான் யாராவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஆனால் யாருமே சத்தியமாக தூக்கம் வரல. என்னை அடி என்னை சைக்கிள் போனவரை எடுத்து ஓட தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் நான் அவரை பிடிச்சி வச்சு பேசி, எப்பா ஒரு நிமிஷம் யாருமே பார்த்து கிராஸ் பண்ணணும். அவர் தவறுனால இன்னைக்கு நான் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அவருக்கு எந்த ஒரு அடியுமே இல்லை, அவர் நிம்மதியாக போயிட்டார்.
இப்போ சைக்கிளாக இருக்க போய் கொஞ்சம் சேஃப் ஆயிடுச்சு. மற்றபடி வேறு எதுவும்னா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
உடம்பு வலி தான் எனக்கு ரொம்ப. ரோட்டில் 2 தடவை உருண்டு பிறந்துட்டேன்.
சரி, ஓகே ஃபேமிலி, நம்ம ரகராகவும் நம்ம அடுத்த வீடியோஸ் நாங்கள் போடுறோம். Okay, bye.
Okay families, bye.